ராசி பலன் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான லக்கி நம்பர் தான் பார்க்க போகிறோம். இதோட சிறப்பு பார்த்திங்கன்னா, இதை நீங்கள் வலது கையில் எழுதுனீங்கன்னா பேர், புகழ், பணம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேரும். கன்ஃபார்ம் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த யூனிவர்ஸ் மூலிமா நான் வந்து உங்களுக்காக கொடுக்க போகிறேன். மறக்காமல் இதை வந்து ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி யூஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ராசி மேசம் ராசி. மேச ராசிக்கான லக்கி நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு பன்னிரெண்டு. ரிஷப ராசிக்கு எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு. மிதுன ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு. கடக ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதினாலு. சிம்ம ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சு. கன்னி ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு ஐம்பத்தாறு. துலாம் ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா எழுபத்தேழு அறுபத்தி நாலு. விருச்சக ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. தனுசு ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தொன்று முப்பத்தி நாலு. மகர ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு ஐம்பத்தொன்று. கும்ப ராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. மீனராசிக்கான லக்கி நம்பர் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி நாற்பத்தி நாலு. இந்த நம்பர்லாம் நீங்கள் பார்த்திங்கன்னா தினந்தோறும் உங்கள் வலது கையில் நீங்கள் எழுதிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பணம், புகழ், பேர் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு குட் வைப்ரேஷனான ஒரு நம்பர்ஸ் தான். இந்த யூனிவர்ஸ் மூலிமா நான் உங்களுக்காக வந்து வீடியோவை க்ரியேட் பண்ணி உங்களுக்காக நான் கொடுக்குறேன். மறக்காமல் ஒரு டைமாவது ட்ரை பண்ணிவிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்ம ராசி பலன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். Thank you so much.